Goat இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னா சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது வரைக்கும் வந்து ரிவ்யூ கொடுக்குற ஆள் ஃபுல்லாக வந்து படத்தில் இந்த குறை அந்த குறை இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிருக்காங்க, நீ என்ன படம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்கிற அப்படின்னு பார்த்தா, இந்த படம் ஒரு கமர்ஷியல் படமாக பார்க்கணும். கமர்ஷியல் படமாக பார்த்தா இந்த படம் ஒரு தரமான படம் தான். ஆனால் இங்கே எல்லோரும் வந்து இந்த படம் ஒரு ஆஸ்கார் பட அவார்டுக்கு போகுது, இல்லை தேசிய விருதுக்கு போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விருது படம் மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்றாங்க. சரி, சொல்றவங்க ஒரு படம் எடுக்க சொன்னால் அவங்க சரியான முறையில் எடுப்பாங்களா அப்படின்னா, அவங்களால ஒரு மொபைலை வச்சு ஒரு வீடியோவோட ஒழுங்கா இருக்க தெரியாது. அப்படிப்பட்டவங்க தான் இந்த படத்துல இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சரி, இவங்க தான் ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு விசிகாவுடைய எம்பி ரவிக்குமார் என்ன சொல்றாருன்னா, goat படத்துல வந்து பேரேலே சனாதனம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் புதுசா ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காரு. இவரெல்லாம் போய் கொண்டு போய் செவ்வாய் கிரகத்துல விட்டோம்னு வச்சுங்க, அங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாரு போல இருக்கு. அந்த மாதிரி புதுசா வந்து goat படத்துல வந்து சனாதனம் பேரோட ஒன்றி போயிருக்குன்னு சொல்லி புதுசா ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒரு விளக்கமும் சொல்லியிருக்காரு. காலமெல்லாம் பெரியது இதுதான் அப்படிங்கிறாரு. காலமெல்லாம் பெரியது இதுதான் அப்படின்னா மாறாதது எது எப்படியோ அது மாறாததுதான் சனாதனம், அதேதான் காலமெல்லாம் பெரியது இதுதான், அதுக்கான விளக்கம் அப்படிங்கிறாரு. இவர் சொல்றதே வந்து மண்டை பிச்சுக்கலாம் போல இருக்கு, அந்த மாதிரி சொல்றாரு. இவர் சொல்ல வந்து காலமெல்லாம் மாறாது, மாறாம அப்படியே எப்படி இருக்குமோ அது அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. சரி, இவர் சொல்றதுல காலம் மாறினாலும் இது மாறாது அப்படிங்கிறாரு. சரி, காலம் மாறுது, எது மாறல அப்படின்னா, காலம் முன்னாடி ஒரு 100 வருஷத்துக்கு போது சரி, ஒரு 50 வருஷத்துக்கு போதே சரி, ஒரு 500 வருஷத்துக்கு போது சரி, அப்பா அப்பாவை தான் சொல்லுவாங்க, அம்மாவை அம்மாவை தான் சொல்லுவாங்க. காலம் மாறிடுச்சுன்றதுக்காக அப்பாவை சித்தப்பா சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அவர் வந்து காலம் மாறினாலும் இது மாற மாட்டுது அப்படிங்கிறாரு. எதை அவர் மாற சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு வன்மத்தோட அந்த goat படத்துல வந்து சனாதனம் இருக்கு அப்படிங்கிறாரு. சரி, எதுக்குப்பா இவர் இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறாரு, அரசியலுக்கான ஒரு கட்சி பேரை ஒன்று உருவாக்கிட்டாருன்னு சொல்லி கட்சி பேரை வெளியிடும் போதே அதுல பல விமர்சனம் வச்சாங்க. வெற்றி கழகம் இல்லை இக்கு வராது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கட்சி கொடியை வெளியிட்ட உடனே கட்சி கொடியில கலர் வந்து இந்த இதுக்குரியது அப்படின்னாங்க, யானை படத்தை இதுக்குரியதுன்னாங்க, பூவை வந்து சொன்னாங்க. இது விமர்சனம் பண்ணி இருக்கும்போது இன்னைக்கு goat படம் வந்துன்னா goat படம் சரியில்லை, goat படத்துல இந்த தவறுகள் இருக்கு, goat படத்துல கதையை வந்து வேற படத்துடைய காப்பி, அதே மாதிரி வந்து அந்த படத்துடைய பாடல்கள் வந்து அட்ராக்ஷனா இல்லை, ஏஐ தொழில்நுட்பம் வந்து அந்த அளவுக்கு பயன்படுத்தலை, இப்படி பல குறைகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை ஃபர்ஸ்ட் சொல்றது அப்படின்னு பார்த்தா, இந்த படம் இந்த வாழைப்படம் இருக்கு பாத்தீங்களா, வாழைப்படம், அப்புறம் அந்த கொட்டுக்காளி வந்து பெரிய அவார்டு வாங்குச்சு. பெரிய அவார்டு வாங்கி அந்த படத்தை வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. தேட்டரில் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்னாங்க. அந்த மாதிரி பிரயோஜனம்லாம் போச்சு. அந்த படத்தோட சேர்ந்து வாழை படம் வந்துச்சு. வாழை படம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த வாழை படத்தை வந்து பல விஷயங்கள் மறைச்சு பேசிட்டாங்க. திருநெல்வேலி மக்கள்ல சில பேர் வந்து அந்த படத்தை விமர்சனம் பண்ணாங்க. அது வந்து திரிவா இருக்கு, வரலாற்றை திரிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அதை அடுத்த விஷயத்தில் வச்சுக்குவாங்க. கொட்டுக்காளி படம் வந்து பயங்கர அவார்டு வாங்குச்சு, பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனால் தேட்டரில் ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அந்த படம் வந்து டவுன் ஆச்சு. ஆனால் இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம். இது வரைக்கும் வந்து விஜய் எடுத்த அத்தனை படங்களும் பார்த்தோம்னா கமர்ஷியல் படம் தான். கமர்ஷியல் படத்தை கமர்ஷியல் படமாக பார்க்கணும். நீங்கள் வந்து தேட்டருக்கு போகிறது எதுக்காக போகிறோம்? தேட்டரில் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக போகிறோம். பல வேலைகள் வந்துருக்கேன், உடம்பு ட்ரெஸ்ஸாக இருக்கும், மைண்டு வந்து ஒரே ஒரு டார்ச்சராக இருக்கும். அந்த டயத்தில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தேட்டருக்கு போகிறது. தேட்டரில் போய் கமர்ஷியலாக ஒரு படம் பார்ப்போம் அப்படின்னு தான் பார்க்குறது. இதில் பல நொட்டை சொல்கிறது, இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்ட்டு. சரி, இவங்க தான் அப்படின்னு பார்த்தா எப்பயுமே வந்து விஜய்க்கும் அஜித் ரசிகர்களுக்கும் சேரவே சேராது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். விஜய் ரசிகர் அஜித் ரசிகர் முட்டிக்கிடுவாங்க, மோதிக்கிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த விஷயத்துல வந்து அஜித் ரசிகர்கள் எதுவுமே சொல்லலை. அவருக்கு அரசியல் ஆரம்பிச்சாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, அப்பயும் விமர்சனம் பண்ணலை. அதே மாதிரி இந்த கோர்ட் படத்துக்கு விமர்சனம் பண்ணல. ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சது பிடிக்காத சில கட்சிக்காரர்கள், பல கட்சிக்காரர்கள் வந்து தன்னுடைய ரிவ்யூ அப்படிங்கிற பேர்ல வந்து சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக இந்த படம் சரியில்லை, இந்த படம் மோசமாக இருக்கு, இந்த படத்துடைய கதையே சரியில்லை, ரெண்டு விஜயுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்னு அந்த படத்துக்கு ஆன நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த படத்தை டவுன் பண்ணணும், ஏன்னா அது வந்து விஜய்க்கு கடைசி படம் அப்படிங்கிறது இன்னொரு படம் கடைசி படம் இருக்கு, கடைசி அவர் வந்து படத்தை விட்டு நிற்க போறாரு, படத்துடைய நடிப்பை வந்து துறக்க போறாரு, அதனால இதுக்குள்ள வந்து அவரை வந்து டவுன் பண்ணிடுவோம், படத்தை டவுன் பண்ணிட்டாலே அவருடைய பேர் போயிடும், புகழ் போயிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த படம் வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வந்து எல்லாரும் வந்து மூளை இருக்கு பார்த்தீங்களா, மண்டையில் இருக்கிற மூளையை கழட்டி வச்சுட்டு பார்த்தோம்னு வச்சுங்க, படம் வந்து இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்க தான் தோணும், இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு. மண்டையில் இருக்கிற மூளையை கழட்டி வைக்காம மண்டையில் இருந்த மாதிரி வச்சு நீ போய் படம் பார்த்தா அது ஒரு கமர்ஷியல் படமா இருக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவ்வளவு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து படத்தை பார்த்து பார்த்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ரிவ்யூ கொடுக்குறவங்க படு மோசமாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ரிவ்யூ கொடுக்குறது மட்டும்தான். ரிவ்யூ கொடுப்பாங்க, இந்த படத்தில் இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. அவங்களை கொண்டு போய் ஒரு கேமரா கொடுத்து பாருங்க, ஒன்றும் தெரியாது, எது எப்படி பண்ணணும்னே தெரியாது. ஆனால் அவங்க வந்து பெரிய பெரிய டைரக்டர் மாதிரி, பெரிய ப்ரொடியூசர் மாதிரி, பெரிய நடிகர் மாதிரி அவங்க அந்த படத்தை பற்றி ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. இது எந்த அளவு ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் படத்துக்கு போவாங்க. இந்த ரிவ்யூவில் வந்து படம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னோம்னா அவங்க மைண்டில் வந்து அது ஏறிடும். ஏறின உடனே அதோட போய் நேராக போய் தேட்டரில் போய் உட்காந்தா அந்த படத்தை வந்து பார்க்கும்போது ஆமாடா அந்த ரிவ்யூவில் சொன்ன மாதிரி இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, சரியில்லை. அப்போ போகும்போதே வந்து பிடிக்கல அப்படிங்கிற போகிற மாதிரி ஒரு கான்செப்டை வந்து அவங்க மைண்டில் ஏற்றுறாங்க. சரி, இது இப்படி இருக்குன்னு பார்த்தா படம் ரிலீஸ் ஆகுது, காலைல 9 மணிக்கு ஷோ ரிலீஸ் ஆகுது. இங்கே மதியம் 1 மணிக்கெல்லாம் வந்து இணையதளங்களில் இந்த படத்துடைய பிரதி வந்துருச்சுங்க. அதாவது இந்த படத்தை வந்து சட்டவிரோதமாக வந்து பதிவேற்றம் பண்ணி விட்டுட்டாங்க. ஏற்கனவே வந்து தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். தமிழ் ராக்கர்ஸுடைய அட்மின் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது போக எப்படி இணையதளங்களா வந்துச்சு, மறுபடியும் புதுசாக ஒரு தமிழ் ராக்கர்ஸ் உருவாகுதா, இல்லை தமிழ் ராக்கர்ஸ்ன்ற பேரில் வந்து வேற யாரும் சட்ட விரோதமாக இப்படி பிடிக்காதவங்க உடைய திரைப்படங்களை வெளியிட்டுட்டு அந்த படத்துக்கான ஒரு வசூலை வந்து குறைக்க பார்க்குறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. திமுகவுடைய மினிஸ்டர் ஒருத்தர் சொல்றாரு, என் படத்துடைய தலைவர் அப்படின்னா நீங்க வந்து படத்தை வந்து ஃப்ரீயா டிக்கெட் கொடுக்க வேண்டியதானே, ஃப்ரீயா டிக்கெட் கொடுத்து பார்க்க வேண்டியதானே, உங்களுடைய தொண்டர்களும் மக்களும் ஃப்ரீயா பார்த்துக்கிடுவாங்களே அப்படிங்கிறாங்க. சரி, உங்களுடைய கட்சியில இருக்கிற அடுத்த முதல்வர் வந்து படம் நிறைய படம் நடிச்சிருக்காரு, ஏன் அவர் வந்து ஃப்ரீயா டிக்கெட் கொடுக்க வேண்டியதானே? சரி, நிறைய படங்களை வாங்கி அவங்களே வெளியிடுறாங்க, வெளியிடுறவங்க அவங்க வந்து ஃப்ரீயா வந்து கட்சி தொண்டர்களாச்சும் கொடுக்கலாமே, பொதுமக்களை விட்டுருங்க, பொதுமக்களுக்கெல்லாம் டிக்கெட் வந்து free அப்படின்னு சொல்ல வேணாம். திமுக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் உடன்பிறப்புகளுக்கே வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து free, அவங்களுக்கெல்லாம் டிக்கெட் ஃப்ரீன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் அவங்களே சொல்லலை, இங்கே வந்து விஜய் வந்து free டிக்கெட் அப்படின்னு சொல்லணுமா? அப்போ அவங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. எதவாச்சும் சொல்லணும், விஜய் வந்து எதவாச்சும் சொல்லணும். அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, கட்சி ஆரம்பிச்சு வளர்ந்துருவாரு. அவர் வளர்றதுக்குள்ள எங்கிட்டாச்சும் தட்டி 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 அவரை டவுன் பண்ணணும், டார்ச்சர் கொடுக்கணும், அவர் வந்து கட்சிக்குள்ளேயே வரலாம் ஓடணும், மறுபடியும் சினிமாண்டு ஓடி போகணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் எல்லோரும் விமர்சனம்ன்ற பேரில் இந்த பக்கம் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அரசியல் அப்படிங்கிற பொருளை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சனாதானம் அப்படின்னு சொல்லி ரவிக்குமார் சொல்றாரு. எதை வச்சு சனாதானம்னு சொல்லி பேசுறாருன்னு தெரியல. சனாதானம்னு ஒன்று வச்சுக்கிட்டாங்க. சனாதானம்னு வச்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் சனாதானம் அப்படிங்கிற மாதிரி இவங்க மட்டும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு goad படத்தை வந்து எல்லோரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து ஒரு கமர்ஷியல் படமாக நினச்சி போய் பாருங்க, ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதை தாண்டி இந்த மாதிரி திரை விமர்சனம் பண்ணுறோம், ரிவ்யூ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு போய் படத்தை பார்த்தா மூளையை மண்டையில் இருக்கிற மூளையை கழட்டி வச்சுட்டு பார்க்குற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். நீங்கள் வந்து கமர்ஷியல் படமாக நினச்சி பாருங்கள், படம் சூப்பராக இருக்கும்.